Aadhi Sivan ஆன்மீக சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த ஆண்டின் கடைசி சூரிய கிரகணம் வரும் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்று இரவு பதினோரு மணிக்கு தொடங்கி அதிகாலை மூணு இருபத்தி மூணு வரை நீடிக்கும்னு சொல்லப்படுது. ஜோதிடத்தின்படி இந்த கிரகணம் மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி தரப்போகுதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அது எந்தெந்த ராசிக்காரருக்கு அதிர்ஷ்டத்தை தரப்போகுது, மித் மீதமுள்ள ராசிகளுக்கெல்லாம் என்ன நடக்க போகுது, என்னென்ன அதிர்ஷ்டமெல்லாம் பெறப்போகுதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வருகிற செப்டம்பர் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று, அதாவது இன்னும் மூணு நாட்களில் நிகழும் சூரிய கிரகணம் இந்த ஆண்டின் கடைசிய சூரிய கிரகணமாகும். இந்த கிரகணம் அமாவாசை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று கன்னி ராசியிலும் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலும் நிகழ இருக்கு. இது மகாலய அமாவாசை அன்று நிகழப்போகுது. கிரகணத்தின் போது சூரியன், சந்திரன் மற்றும் புதன் கன்னிராசியில பயணிக்கும் அதே நேரத்துல மீனராசியில வசிக்கும் சனி தனது முழு பார்வையை இந்த ராசிகளின் மீது இருக்கக்கூடும். இந்நிலையில நிகழப்போகும் இந்த சூரிய கிரகணத்தால எந்த ராசிக்காரர்கள் தலைவிதி மாறும்ங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ரிஷபராசிக்கு சூரிய கிரகணம் நல்ல பலனை தரும். சூரிய கிரகணம் ரிஷபராசிக்காரர்களுக்கு ரொம்பவும் நல்ல விளைவுகளை ஏற்படுத்த போகுது. உங்க வாழ்க்கையில பல அற்புதமான மாற்றங்களை நீங்க அனுபவிப்பீங்க. முடிக்கப்படாத பணிகள்லாம் நிறைவடையும். உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க. ஒவ்வொரு முயற்சியிலும் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமா இருக்கும். வணிகமும் வலுவான லாபத்தை காணும். மேலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். ஆண்டின் கடைசி சூரிய கிரகணம் சிம்ம ராசிக்கு ஒரு சிறந்த பலனை தரக்கூடியதா இருக்க போகுது. உங்கள் வருமானம் அதிகரிக்கும். நீங்க எதை மேற்கொண்டாலுமே அது வெற்றிகரமா இருக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் புதிய முயற்சிகள்லாம் தொடங்கலாம். தங்கம் மற்றும் வெள்ளி வாங்கி குவிக்கலாம். மேலும் உங்கள் மதிப்பு மரியாதையும் உயரும். இதுவரை பட்ட கஷ்டங்கள்லாம் மாறி நன்மை பயக்கும் விதமா அமையுது. மேலும் துலாம் ராசிக்காரர்கள் நிறைய பணத்தை சம்பாதிப்பாங்க. இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த ஆண்டின் கடைசி சூரிய கிரகணம் ரொம்பவுமே நன்மை பயக்கும் விதமா அமையுது. வாழ்க்கையில தொடர்ந்து வந்த அனைத்து பிரச்சனைகளும் முடிவுக்கு வரப்போகுது. புதிய நிலம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமாகவும் நேரம் மிகவும் சாதகமா தொடரப்போகுது. மற்ற ராசிக்காரர்களோட ராசி பலன் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். மேலும் மேஷராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன்களை நீங்க சந்திப்பீங்க. உறவினர்களால சில இடையூறுகள்லாம் ஏற்படலாங்க. கோபப்படாம எந்த விஷயத்திலுமே அணுகணுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி சந்தோஷம் கிடைக்கும். கோவில் வழிபாடுகள்ல நாட்டம் ஏற்படும். உறவினர்களின் வருகையால வீட்டுல கலகலப்பு அதிகரிக்க கூடுங்க. பிள்ளைகளும் பெற்றோரின் விருப்பப்படி நடந்துக்குவாங்க. கையில தாராளமா காசு புரள போகுது. வியாபாரத்துல நல்ல லாபம் கிடைக்கும். பெண்கள் புதிய நகைகளை வாங்க ஆசைப்பட்டு அதுக்கான ஏற்பாடுகள்லாம் செய்வாங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி போடுவாங்க.
குடும்ப உறுப்பினர்களின் ஆசையை நிறைவேற்றுவாங்க. பித்ரு கடன் செய்யாமல் மன சங்கடத்தோடு இருந்த சிலர் இந்த காலகட்டத்தில் அதை நிறைவேற்றி முன்னோர்களின் ஆசையை பெறுவாங்க. முக்கிய வேலைக்காக அரசியல்வாதிகளின் உதவியை நாடுவீங்க. அலுவலகத்தில் பொறுப்போடு வேலை பார்க்கறதால மரியாதை அதிகரிக்குங்க. உங்களுக்கு தேவையில்லாமல் அடுத்தவங்க விஷயத்தில் தலையிட வேண்டாங்க. அதிகாரிகளின் கண்டிப்பும் அழுத்தமும் அதிகரிக்குங்க. அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல செய்தி வந்து சேருங்க. தொழில் வியாபாரம் ஏற்ற இறக்கமாக இருக்கும். வியாபார போட்டியாளர்களால் மறைமுக எதிர்ப்புகள்லாம் வந்தாலும் அதை தாண்டி வெற்றி பெறுவீங்க. பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படாதுங்க. கணக்கு வழக்குகளில் கவனமாக இருக்கணும். இல்லத்தரசிகளாக விளங்கும் பெண்களுக்கு மிகுந்த சந்தோஷம் கிடைக்க போகுது. வீட்டின் சுபிட்சத்திற்காக கணவனின் நலனுக்காகவும் விரதம் இருந்து பல்வேறு வழிபாடுகளை மேற்கொள்வாங்க. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பாராத நன்மை உண்டாகுங்க. சலுகைகளும் கிடைக்கும். மேலும் மிதுனராசிக்காரர்களுக்கு சொந்தங்களுக்கு இடையே சலசலப்பு உண்டாகி மன சங்கடங்கள்லாம் ஏற்படுங்க. எதுலேயும் பொறுமையை கடைபிடிக்கிறது உங்களுக்கு நல்லது. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள்லாம் மறையுங்க. இருந்தாலும் ஒருவரின் கருத்துக்கு இன்னொருவர் மதிப்பு கொடுக்கறது நல்லது. எந்த வகையிலுமே குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். நீண்ட கால நண்பரை சந்திக்கிற வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். உறவினர்களின் வருகையால் செலவுகள்லாம் அதிகரித்தாலும் சந்தோஷமும் நிலைக்குங்க. வங்கி இருப்பு அதிகரிக்கும். எதிர்பாராத இடத்திலிருந்து பண வரவுக்கு வாய்ப்பு இருக்குது. மனை இடம் வாங்குற வாய்ப்பு உண்டாகுங்க. மின்சார மின்னணு பொருட்களை வாங்குவீங்க. உறவினர்களின் ஒத்துழைப்பால தொழிலில் முன்னேற்றம் உண்டாகுங்க. மனைவியின் தேவையை நிறைவேற்றுவீங்க. ஆலய தரிசனத்துக்காக குடும்பத்தோட சென்று நேர்த்தி கடனை நிறைவேற்றுவீங்க. பிள்ளைகளின் முன்னேற்றத்திற்காக பாடுபடுவீங்க. அலுவலகத்தில் உங்களின் வேலை திறனுக்கு பாராட்டு கிடைக்குங்க. இருந்தாலும் கூட அலுவலக கோப்புகளை கவனத்தோட கையாளணுங்க. சிலர் இடமாற்றம் செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதிகாரிகள்லாம் கண்டிப்போட உங்ககிட்ட நடந்துக்குவாங்க. ஊழியர்களுக்கு சில அழுத்தமான சம்பவங்கள்லாம் நடக்கலாங்க. தொழிலையும் வியாபாரத்திலையும் சராசரியான லாபத்தை அடைவீங்க. போட்டியாளர்கள் தொந்தரவு கொடுத்தாலும் கூட அதனால பெரிய பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. உரிய நேரத்துல தவணை பணத்தை கட்ட மறக்கக்கூடாதுங்க. குடும்பத்தை பாதுகாக்கும் பெண்களுக்கு இனி மகிழ்ச்சியும் நெகிழ்ச்சியும் ஏற்பட போகுது. பெண்கள் நீண்ட நாள் ஆசையை நிறைவேற்றிக்குவாங்க. உத்தியோகத்தில் இருக்கிற பெண்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள்லாம் அமையுங்க. சலுகைகளும் கிடைக்கலாம். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மாரியம்மன். மேலும் கடகராசிக்காரர்களுக்கு அற்புதமான பலன்கள் பெறுவீங்க. ஏதாவது ஒரு பிரச்சனையால குடும்பத்துல குழப்பம் உண்டாகுங்க. நிதானத்தை கைவிடக்கூடாதுங்க. வார்த்தைகளை அளந்து பேசணும். விட்டு கொடுத்து போறது ரொம்பவும் நல்லது. இருந்தாலும் கூட இந்த பிரச்சனைகள்லாம் சரியாகி மகிழ்ச்சியும் குதூகலமும் ஏற்படுங்க. உறவினர்கள் உதவிகரமாக இருப்பாங்க. உரிய நேரத்துல நண்பர்களின் உதவி உங்களுக்கு கிடைக்க போகுது. பிள்ளைகளின் பொறுப்பான நடவடிக்கை சந்தோஷத்தை கொடுக்கிற விதமா இருக்கும். பொருளாதாரத்துல ஏற்றம் அதிகரித்து செல்வ பெருக்கு உண்டாகுங்க.
எதிர்கால நலனுக்காக தங்க நகைகள்லாம் வாங்குவதற்கு முன்னெடுப்புகளை செய்வீங்க. வீட்டு தேவைகள்லாம் எல்லாமே பூர்த்தி செய்ய திட்டம் போடுவீங்க. வியாபார சம்பந்தமாக குடும்பத்தை விட்டு சில நாட்கள் பிரிஞ்சு இருக்க வேண்டிய நிலை உண்டாகுங்க. வேலை மாறுதல் ஏற்பட்டு சிலர் வெளி மாநிலங்களுக்கு செல்ல வேண்டிய நிலை கூட உருவாகும். பிள்ளைகளின் எதிர்காலத்தை தேவைக்காக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. பெரியோர்களின் அன்பும் ஆசையும் பக்கபலமாக இருக்குங்க. வேலை இடத்துல அழுத்தமான சூழ்நிலை நிலவும். மற்றவங்களை நம்பி உங்கள் வேலையை ஒப்படைக்கக்கூடாதுங்க. கவனக்குறைவாக நடந்து அதிகாரிகளின் கோபத்துக்கு ஆளாகக்கூடாது. மேலும் சிரமங்கள்லாம் விலகி அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு நன்மைகள் நடக்கும். பணத்தட்டுப்பாடு இருக்காது. புதிய முயற்சியால் தொழிலில் வருமானத்தை அதிகரிப்பீங்க. போட்டியாளர்கள் உங்களை பார்த்து பொறாமைப்படும் நிலை ஏற்படுங்க. சிலர் இடையூறு செய்தாலும் அதனால் எந்த பாதிப்பும் இருக்காது. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் அலட்சியமாக இருக்கக்கூடாது. குடும்ப நிர்வாகத்தை கையில் வச்சிருக்கும் பெண்களுக்கு கொஞ்சம் சிரமங்கள்லாம் ஏற்படும். தேவைகள் பூர்த்தி செய்ய கையிருப்பை கொடுக்க வேண்டிய நிலை உண்டாகும். உத்தியோகத்தில் இருக்கும் பெண்களுக்கு பணி சுமையும் அலைச்சலும் அதிகரிக்கும். கணவரின் தேவைகளை பூர்த்தி செய்ய சிரமப்படுவீங்க. நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். மேலும் கன்னிராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான சம்பவங்கள்லாம் நடக்கும். குடும்பத்துல குதூகலம் அதிகரிக்கும். நெருங்கிய உறவினர்களிடமிருந்து கருத்து வேறுபாடுகள்லாம் மறையும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை மேலோங்குங்க. ஒருவர் மனசை ஒருவர் புரிஞ்சுக்கிட்டு நடந்து குடும்பத்தை செம்மப்படுத்துவீங்க. சில எதிர்பாராத செலவுகள்லாம் வந்தாலும் கூட அதை சமாளிக்கும் நிலை ஏற்படும். எப்படி இருந்தாலுமே குடும்பத்தில் கலகலப்பும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். விருந்தினர் வருகையால் வீடு சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். பணவரவு அதிகரித்து வங்கியில் கையிருப்பு கூடுங்க. நீண்ட நாட்களாக ஆசைப்பட்ட பொருளை மனைவிக்கு வாங்கி கொடுப்பீங்க. புதிய வாகனம் வாங்குற வாய்ப்பு ஏற்படும். உறவினர்களின் ஒத்தாசையும் மனசுக்கு மகிழ்ச்சியையும் தரும். பிள்ளைகளின் தேவையை சிரமப்பட்டு பூர்த்தி செய்வீங்க. வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்தி வந்து சேருங்க. குடும்பத்துடன் உறவினர் வீட்டுக்கு சென்று வருவீங்க. பிள்ளைகளின் நலனுக்காக அரசியல்வாதி ஒருவரின் ஆதரவை நாட வேண்டிய சூழ்நிலை ஏற்படுங்க. அலுவலகத்தில் உங்கள் ஆளுமையை நிலைநாட்டுவீங்க. வேலையை பொறுப்புடன் பார்ப்பீங்க. சிலருக்கு இடமாற்றமெல்லாம் ஏற்படலாங்க. அரசு அதிகாரிகளை ஆதரவை எதிர்பார்க்க முடியாதுங்க. அலுவலக பணியில் சறுக்கல்கள்லாம் உண்டாகலாங்க. அதை எச்சரிக்கையாக சமாளிக்கணும் நீங்கள். தொழிலும் வியாபாரமும் சூடு பிடிக்குங்க. வித்தியாசமான அணுகுமுறையால் வியாபாரத்தை செம்மையாக நடத்துவீங்க. போட்டியாளர்கள் மூக்கில் விரலை வச்சு ஆச்சரியப்படுவாங்க. சில சிரமங்கள் ஏற்பட்டாலும் கூட பாதிப்பு அதிகமாக இருக்காது. கணக்கு வழக்குகளை சரியாக எழுதி வைக்கணுங்க. குடும்ப பொறுப்பை சுமக்கிற பெண்களுக்கு ஆனந்தம் தரக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்கும். நினைத்ததை வாங்குவீங்க. உங்களுடைய சேமிப்பு அதிகரிக்கும். உத்தியோகத்திற்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பாராத நன்மை உண்டாகும். சம்பள அதிகரிப்பு போன்றவை சலுகைகள்லாம் எதிர்பார்க்கலாம். நீங்கள் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி.
மேலும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் வந்து குதூகலத்தை ஏற்படுத்தும். அடிக்கடி தொந்தரவு தந்த உறவினர்களை சமாதானப்படுத்தி உறவை பலப்படுத்துவீங்க. கணவன் மனைவிக்கிடையே சில முரண்பாடுகள்லாம் ஏற்படலாம். இருந்தாலும் ஒருவர் பேச்சு ஒருவர் மதித்து நடக்கிறது குடும்பத்துக்கு நல்லது. விட்டு கொடுத்து போகிறவங்க கெட்டு போகிறதில்ல என்பதை உணரணும். நீங்கள் வீட்டு பெண்கள் நவராத்திரி விழாவை சிறப்பாக கொண்டாடுவீங்க. பணவரவு தாராளமாக இருக்குங்க. சிரமம் கொடுத்த பழைய கடன்லாம் அடைச்சு சந்தோஷப்படுவீங்க. நகைகள்லாம் வாங்க சீட்டு போடுற வாய்ப்பு ஏற்படுங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களையும் வாங்க திட்டம் போடுவீங்க. மனைவி பிள்ளைகளின் மனம் கோணாம வேண்டியதை வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுத்துவீங்க. தொழில் சம்பந்தப்பட்ட வெளியூர் பிரயாணங்கள்லாம் ஏற்படுங்க. அலைச்சல் அதிகமாக இருந்தாலும் முக்கிய முடிவுகளை பொறுமையோட எடுப்பீங்க. பிள்ளைகளின் முன்னேற்றத்தில் அதிக அக்கறையாக செயல்படுவீங்க. வேலை இடத்துல சில பொறுப்புகளை விருப்பம் இல்லாமல் சுமக்க வேண்டியதாக இருக்கும். சிலருக்கு விருப்பப்பட்ட இடமாற்றம் கிடைக்கலாங்க. அதிகாரிகளின் ஆதரவு நம்பிக்கை அதிகரிக்குங்க. மாத கடைசியில சில முக்கிய பொறுப்புகளை நிறைவேற்ற வேண்டிய நிலை உண்டாகும். வியாபாரம் தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சாதுரியமாக கையாளுவீங்க. வியாபாரம் ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் சிரமங்கள்லாம் அதிகம் இருக்காதுங்க. வங்கி வரவு செலவுகளில் அலட்சியம் காட்டக்கூடாதுங்க. குடும்ப பொறுப்பை சுமக்கும் பெண்களுக்கு சில சந்தோஷமான செய்திகள்லாம் வந்து சேருங்க. நினைச்சதை வாங்குற நிலைமை ஏற்படும். உத்தியோகம் பார்க்கும் பெண்களுக்கு சில எதிர்பாராத மாற்றங்கள்லாம் உண்டாகும். மேலும் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். தனுசு ராசிக்காரர்களுக்கு அமர்க்களமான பலன்கள் கிடைக்க போகுது. பிரிந்து போன உறவுகளை அன்போடு பேசி அரவணைக்கிற நிலை உருவாகுங்க. உறவினர்கள் பழைய சம்பவங்களை மறந்து அனைத்து வகையிலுமே ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. இருந்தாலும் கணவன் மனைவிக்கிடையே சின்ன கசப்புணர்வு உண்டாகலாங்க. பொறுமையா கையாண்டு அதிலிருந்து விடுபடணுங்க. எதிர்காலத்துல நடக்க வேண்டிய சுப நிகழ்ச்சிக்காக இப்பொழுது சில திட்டங்களை போட வேண்டிய சூழ்நிலை உருவாகும். கேட்ட இடத்துல தாராளமான பண உதவி கிடைக்குங்க. எந்த வகையிலாவது வருமானம் வரும். வாகனங்கள் வாங்குற யோகமெல்லாம் ஏற்படுங்க. மன இடம் வாங்குற வாய்ப்பு உண்டாகுங்க. வீட்டை புதுப்பித்து கட்டுறதுக்காக வேண்டிய ஏற்பாடுகள்லாம் செய்வீங்க. வெளிநாட்டில் வேலை செய்கிற சிலருக்கு சொந்த நாடு திரும்புகிற வாய்ப்பு ஏற்படுங்க. மகிழ்ச்சியோடு வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி வருவீங்க. பிள்ளைகளின் கல்வித்திறன் அதிகரிக்குங்க. அவர்களின் உயர்வுக்காக பெரிய மனிதர்களின் உதவிகளை நாட வேண்டிய நிலை ஏற்படுங்க. உத்தியோகம் பார்க்கும் இடத்துல உங்க திறமை வெளிப்படுங்க. சக ஊழியர்களின் தொந்தரவு இருந்தாலும் அதை சமாளித்து அடுத்த கட்டத்துக்கு செல்வீங்க. மாத கடைசியில அரசு ஊழியர்களுக்கு சந்தோஷமான செய்தி கிடைக்கும். இருப்பினும் வேலையில கவனமா செயல்படணுங்க. வியாபாரம் சுமாராக தான் நடக்கும். தொழில் துறைகள்ல பெரிய மாற்றங்கள் இருக்காது. வியாபார போட்டி மன நிம்மதியை கெடுத்தாலும் அதை தாண்டி நன்மைகள் வந்து சேருங்க. அனாவசியமா யாருக்கும் கடன் கொடுக்க கூடாதுங்க. குடும்பத்தை நிர்வாகம் செய்யும் பெண்களுக்கு குதூகலமான செய்திகள் வந்து சேரும். நீண்ட நாளாக செலுத்தி வந்த சீட்டு பணம் கைக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கும் பெண்களுக்கு எதிர்பாராத நன்மைகள்லாம் உண்டாகும். மேலும் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. மேலும் மகர ராசிக்காரர்களுக்கு குடும்பத்துல உறவினர்களால பிரச்சனை ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள்லாம் எதுவும் இருக்காது. எந்த பிரச்சனையா இருந்தாலும் நிதானத்தோட கையாளணுங்க.
மனைவி குழந்தைகளிடம் அன்பா நடந்துக்கணுங்க. ஆடம்பரமா செலவு செய்ய வேண்டாங்க. விருந்தினர்களின் வருகையால வீடு கலகலப்பா இருக்குங்க. எந்த வகையிலும் வீட்டுல சந்தோஷ குறைவு ஏற்படாதுங்க. மகிழ்ச்சி நிலவும். மன நிம்மதி அதிகரிக்குங்க. பண வரவை அதிகரிக்க நீங்க போட்ட சில திட்டங்கள் வெற்றி பெறும். அதனால கையில தாராளமா பணப்புழக்கம் ஏற்படுங்க. கார் வாங்குற ஆசை இந்த காலத்துல நிறைவேறுவதற்கான சூழ்நிலை உருவாகுங்க. குடும்ப உறுப்பினர்களின் ஆசைகளை நிறைவேற்றி வைக்கிறதுல சந்தோஷம் அதிகரிக்கும். சிலர் குடும்பத்துடன் வெளிநாட்டு பயணம் போற வாய்ப்பும் உருவாகுங்க. பிள்ளைகளின் நடவடிக்கை மன நிம்மதியை கொடுக்குங்க. பொறுப்பை உணர்ந்து நடந்துக்குவாங்க. அலுவலகத்துல சில எதிர்பாராத பிரச்சனைகள்லாம் உண்டாகலாங்க. அதுல இருந்து விடுபடுவீங்க. சிலருக்கு பணி மாறுதல் ஏற்படக்கூடுங்க. அதிகாரிகளின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். மாத கடைசியில அரசு பணியில இருக்கிறவங்க அலைச்சலால பாதிக்கப்படும் நிலை உண்டாகுங்க. தொழில் வியாபாரத்துல மலர்ச்சி ஏற்பட்டு வருமானம் அதிகரிக்குங்க. எத்தகைய போட்டியா இருந்தாலும் கூட சமாளிச்சு வெற்றி பெறும் வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகும். கொடுக்கல் வாங்கல் பண வரவு செலவுகள்ல அலட்சியமா இருக்கக்கூடாதுங்க. குடும்பத்தை கட்டி ஆளும் பெண்களுக்கு பொறுப்பும் சுமையும் அதிகரிக்குங்க. ஆடை ஆபரணங்கள் வாங்கி சந்தோஷப்படுவீங்க. வேலையில இருக்கும் பெண்களுக்கு எதிர்பாராத நன்மைகள்லாம் உண்டாகுங்க. சில சலுகைகள்லாம் கூட கிடைக்கக்கூடும். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சனி பகவான். கும்பராசிக்காரர்களுக்கு நன்மையும் தீமையும் கலந்து நடக்க போகுது. குடும்பத்துல அனுசரிச்சு போனாலும் சில சிரமங்கள்லாம் எதிர்நோக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே மூன்றாவது மனிதர்களின் தலையீடு இருக்கக்கூடாதுங்க. இருப்பினும் மகிழ்ச்சியை தக்க வைக்கிறதுல அக்கறை எடுத்துக்கொள்ளணும். நீங்க மங்கள நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடுகள்லாம் செய்யுங்க. நண்பர்களும் உறவினர்களும் வருகை தந்து பழைய நினைவுகள்லாம் ஆழ்த்துவாங்க. எதிர்பார்த்த இடத்துல இருந்து பணவரவு உங்களுக்கு கிடைக்குங்க. தக்க சமயத்துல நீண்டகால நண்பர்களின் ஆதரவு நன்மையை தரும். குடும்ப செலவுகள்லாம் அதிகரித்தாலும் அத்தியாவசிய தேவைகளுக்காக செலவுகள் செய்யப்படுங்க. குடும்ப உறுப்பினர்களின் தேவையை நிறைவேற்றுறதுக்காக சிரமப்பட வேண்டிய நிலை உருவாகுங்க. குடும்பத்தோட நெருங்கிய உறவினர் வீட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படுங்க. தொழிலுக்காக அரசியல்வாதி ஒருவரின் உதவி தக்க சமயத்துல கிடைக்கும். பிள்ளைகள் பெருமை சேர்ப்பாங்க. அலுவலகத்துல இணக்கமான சூழ்நிலை ஏற்படுங்க. சக ஊழியர்களால தொந்தரவு ஏற்படுங்க. இடம் மாறுதலும் உண்டாகலாங்க. அதிகாரிகளின் ஒத்துழைப்பு சுலபமா கிடைக்காது. மாத முற்பகுதியில அரசு ஊழியர்கள் பொறுப்போடு செயல்படணுங்க. வியாபாரம் சூடு பிடிக்குங்க. தொழில்துறையில அபரிமிதமான மாற்றம் ஏற்படுங்க. போட்டிகளை வென்று சாதனை படைக்கும் நிலை உருவாகும். புதிய முதலீடுகளை கவனமா செய்யணுங்க. அவசரப்பட்டு எதுலையுமே இறங்கக்கூடாது. இல்லறத்தை இனிமையா நடத்துற பெண்களுக்கு முக்கியமான பொறுப்புகள்லாம் வந்து சேருங்க. கையில இருக்கும் பணத்தை தக்க சமயத்துல கணவனின் தேவைக்காக பயன்படுத்துவாங்க. உத்தியோகத்துல இருக்கும் பெண்கள் சிறப்பான பலனை அடைவாங்க. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சனி பகவான். மேலும் மீனராசிக்காரர்களுக்கு உறவினர்களிடம் உரசல் ஏற்பட்டாலும் அதை சாமர்த்தியமா சரி செய்யறதால நிம்மதி உண்டாகுங்க. கணவன் மனைவிக்கிடையே அன்பு மேலோங்குங்க. அதே நேரத்துல ஒருவருக்கொருவர் அனுசரிச்சு போறது, விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. குடும்பத்துல குதூகலமான சூழ்நிலை நிலவுங்க. உறவினர்களின் வருகையால சந்தோஷம் அதிகரிக்குங்க. பிள்ளைகள் பொறுப்போடு படிப்புல கவனத்தை செலுத்துறதால பெற்றோர்களுக்கு மன நிம்மதி உண்டாகுங்க. ஏதோ ஒரு வகையில குடும்பத்துல சிறப்பான நிகழ்வுகள்லாம் நடக்குங்க.
மாதம் முதல் கட்டத்தில் பணவரவு குறைவாக இருந்தாலும் அடுத்தடுத்து வாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். சிலர் நகைகள், ஆடை ஆபரணங்கள் வாங்குறதுல ஆர்வமாக இருப்பாங்க. பணம் பற்றாக்குறையாக இருந்தாலும் கூட வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்க தயக்கம் காட்ட மாட்டீங்க. தொழில் சம்பந்தமாக வெளியூர் பயணங்கள்லாம் ஏற்படுங்க. அலைச்சல் அதிகரிக்கும். நேரத்துக்கு சாப்பிட முடியாத நிலை கூட உண்டாகுங்க. சிலர் கடுமையான விரதத்தை மேற்கொள்வாங்க. நவராத்திரி விழாவை வெகு சிறப்பாக கொண்டாடுவாங்க. அலுவலகத்தில் சிக்கல் சிரமங்கள் இருந்தாலும் மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பால் அதை தாண்டி வர நிலவை உருவாகுங்க. சக ஊழியர்களால் சங்கடங்கள்லாம் ஏற்படலாம். மாத இறுதி பகுதியில் அரசு பணியில் இருக்கிறவங்க நிதானமாக செயல்படணுங்க. பொறுப்போடு வேலை பார்க்கணும். வியாபாரமும் தொழிலும் சாதகமான நிலை நடக்குங்க. போட்டிகள் இருந்தாலும் மறைமுக பிரச்சனைகள் இருந்தாலும் பெரிய பாதிப்பு ஏற்படாது. கொடுக்கல் வாங்கல், வரவு செலவு கணக்குகளில் அலட்சியம் நடந்து கொள்ளக்கூடாதுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மிக அற்புதமான பலன்களை கொடுக்குங்க. கையில் காசு பணம் தங்கும். தங்க நகைகள் வாங்குவதற்கான வாய்ப்பு ஏற்படும். வேலைக்கு செல்லும் பெண்கள் எதிர்பாராத நன்மைகளை அடையிற சூழ்நிலை உருவாகுங்க. மேலும் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மீனாட்சி அம்மன். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.